Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான video தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 5 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். 5மே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ரெகுலராக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன டிப்ஸு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கண்ணாடி வளையல்லாம் நிறைய நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்காகட்டும் இல்லை நம்ம எல்லாருமே நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுறதுக்காக. அது நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா டக்குன்னு நம்ம அன்னன்னைக்கு நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தேடி எடுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஈஸியாக நம்ம எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக கம்ஃபர்ட்டாக எந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்கிற டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்க 1 லிட்டர் வாட்டர் can எடுத்துக்கோங்க. எந்த பாட்டிலாக இருந்தாலும் தண்ணி குடிக்கிற 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஜூஸ் பாட்டில் தான் எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. அதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கத்தி வச்சுக்கோங்க. அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முழுசாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் அடிப்பகுதியில் பாட்டம் பகுதியில் கொஞ்சம் விட்டுட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம சின்ன இடம் இருந்தால் கூட போதும், நம்ம ஈஸியாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்காக ஸ்பேஸும் அதிகம் தேவை. இப்போ பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நமக்கு ஸ்பேஸ் அதிகமாக தேவைப்படும். இந்த மாதிரி வாட்டர் கேனில் நம்ம 2 கேன் 3 வாட்டர் கேன்களை கூட நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம கபோர்ட்லேயே ஆகட்டும் பீரோவில் ஆகட்டும் எங்கே வச்சாலுமே ஈஸியாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க மறக்காமல். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பலகாரம்லாம் செய்வோம். பலகாரம்லாம் நம்ம செஞ்சு முடித்த வாட்டி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துகள்கள்லாம் அந்த ஆயிலில் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் கலந்து ஆயிலில் ஊற்றி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக புது எண்ணெய் போல் ஆகிடும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பசங்களோட ஷூலாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். அதை ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு துளி பேஸ்ட் இருந்தால் போதும். டூத் ப்ரஷ் பழைய ப்ரஷ் இருந்தால் எடுத்துகிட்டு அதை தண்ணியில் டிப் பண்ணிட்டு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே புது ஷூ போல் மாறிடும். நான் டூத் பேஸ்ட்டு வச்சு தான் நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டேன். எவ்வளோ அழுக்கு இருந்தது ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நல்லா கருகருன்னு இருந்தது. நல்லா சூப்பராக புது ஷூ மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது புதுசாக கடையிலேருந்து வாங்கி வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. எந்த பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக எடுத்தால் க்ளீன் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பூஜை அறை டிப்ஸ் தான். இது வந்து தேங்காய் ஓடில் செய்கிறது தான். இது தேங்காய் செல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓடில் செய்கிறது தான் இது. நான் பாண்டிச்சேரி போயிருந்தேன், எங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கேருந்து இந்த மாதிரி நான் வாங்கிட்டு வந்தேன். ஆன்லைன்லேயும் இது கிடைக்கிது. இந்த அகர்பத்தி ஸ்டாண்டு நம்ம வாங்கி அகர்பத்தி ஏற்றி வைக்கும்போது நம்ம பூஜை அறையில் ஆகட்டும் இல்லை நம்ம பெட்ரூமில் எங்கே ஏற்றி வச்சாலும் அதனோட துகள்லாம் கீழே விழாமல் ரொம்ப சூப்பராக இதிலே கலெக்ட் ஆகிடுது. நம்ம ஈஸியாக எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேர் டை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீ ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் இந்த டம்ளரில் நான் 2 டம்ளர் அளவு நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த 2 டம்ளர் தண்ணி வந்து ஒரு டம்ளராக நல்லா கொதித்து நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி சூடேறி கொதி வரும்போது நம்ம டீ தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன், தேயிலை தூள் தான். அது வந்து நல்லா தண்ணி வற்றி வரும்போது நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு டம்ளர் தண்ணியாக சுண்டி வந்துடுச்சு. இப்போ ஒரு அயன் கடாய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அயன் கடாய் தான் எடுத்துக்கணும். இதில் வந்து நான் எங்கள் தோட்டத்தில் இருந்த மருதாணி இலைகள் தான் நான் பறித்து காய வச்சு நான் இந்த மாதிரி பவுடராக நான் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் ஆன்லைனில் கிடைக்கிது, நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க்கு கொடுக்குறேன் ஹென்னா பவுடருக்கு. இப்போ இந்த டீ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி இந்த ஹென்னாவை நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இது 2 ப்ராசஸ் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஆனால் 3 மாதம் ஆனாலும் உங்களோட ஹேர் வந்து பிளாக் நரைமுடி வரவே வராது, பிளாக்கும் போகவே போகாது, நல்லா கருகருன்னே இருக்கும் உங்கள் முடி. அதுக்கான ப்ராசஸ் தான் நம்ம இன்றைக்கி பண்ணுறோம். இப்போ இந்த ஹென்னாவை இந்த டீ தண்ணி ஜூஸ் ஊற்றி நம்ம நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்கள், நான் கையில் அப்ளை பண்ணி காமிக்கும் போதே நல்ல கலர் பிடிக்குது. உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி லைட் க்ரே கலராக தான் வரும். இப்போ இதை ஓவர் நைட் விட்டுடணும். நீங்கள் மார்னிங் வந்து தலைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா தலையில் வந்து எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் நல்லா ட்ரை ஹேரில் தான் அப்ளை பண்ணணும். இப்போ நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க இரும்பு கடாயிலேயே. காலையில் எழுந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த அயன் இரும்பு கடாயில் நம்ம கலந்து வைக்கும்போது இதனோட அயன் சத்து இந்த ஹென்னாவில் கலந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது, ஒரு அயன் சத்து கிடைக்கும். இப்போ இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஹென்னா வந்து நம்ம கலக்கும்போது என்ன கலர் இருந்தது, இப்போ மார்னிங்லேருந்து நம்ம ஃபுல்லாக கலந்துட்டு நான் வேறு பவுலுக்கு நான் மாற்றி கூட காமிக்கிறேன். இந்த கடாயில் நல்லா கிளியராக தெரியல உங்களுக்கு, நல்ல ஒரு கருப்பு தன்மையாக இருந்தது கருகருன்னு. இப்போ வேறு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 1 ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. வெறும் ஹென்னா மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். 1 ஹவர் அப்படியே விட்டுருங்க. 1 ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நரை முடியெல்லாம் இப்படி தான் இருக்கும் கிரே கலரில். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து அன்னைக்கே நீங்கள் நீலி அவுரியும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 ஹவர் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் நார்மல் வாஷ் தான் பண்ணிக்கணும். என்ன வந்து 1 ஹவர் நீங்கள் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிடுங்க. 1 ஹவர் முடியாது, எனக்கு சளி பிடிச்சிக்கும் கூலிங்கில் அப்படின்னா நீங்கள் ஒரு 40-45 நிமிஷம் கூட நீங்கள் வச்சுருந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கிங்க. நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு முடி நல்லா காஞ்சிடணும். ட்ரை ஆன பின்னாடி 2 மணி நேரம் கழித்து நீங்கள் நீலி அவுரி பவுடர் வந்து உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நம்ம நீலி அவுரி பொடி நான் என் ஹேருக்கு தகுந்த மாதிரி நான் 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து சுடு தண்ணி தான் ஆட் பண்ணுறேன். ஹாட் வாட்டர் தான் நான் ஆட் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு கிளாஸ் அளவு நல்லா தண்ணி சூடாக இருக்கிற அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலந்துக்கலாம். நம்ம டைலாம் தலைக்கு அப்ளை பண்ணால் எந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அப்ளை பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம இன்னும் ஒரு முக்கியமான பொருள் ஆட் பண்ணுறோம். இந்த பொருளை நம்ம ஆட் பண்ணுறதுனால இந்த பவுடர் வந்து இந்த அவுரி வந்து நல்லா கலர் கொடுக்கும் நம்ம ஹேருக்கு. அதுக்காக தான் நம்ம தூளுப்பு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தூளுப்புக்கு பதிலாக லெமன் ஜூஸ் கூட நீங்கள் அரை பழம் பிழிஞ்சு நீங்கள் ஜூஸாக கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இதை மூணையும் நல்லா இந்த தண்ணியில் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துருங்க. கட்டிகள்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. கட்டிகள்லாம் எதுவும் இல்லாதவாறு நீங்கள் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம வெறும் ஹென்னாவும் அவுரி மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. இப்போ நம்ம கலந்து வச்ச இந்த அவுரியை நான் அந்த ஹென்னா கலந்த இரும்பு கடாயிலேயே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி ஒரு அதிக நேரம்லாம் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம்னா நல்லா பாருங்கள், மேலே ஃபுல்லாக நல்லா கருப்பாக மாறி இருக்கும். உள்பகுதியில் லைட்டு கிரே கலராக மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து கொடுத்துடலாம். இந்த அவுரியை நீங்கள் அவுரி பேஸ்ட்டு நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மருதாணியை அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாஷ் பண்ணிடணும். கண்டிப்பாக நார்மல் வாஷ் தான் பண்ணணும், ஷாம்பு வாஷ் பண்ணக்கூடாது. பண்ணிவிட்டு நல்லா உங்கள் ஹேரை ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் நல்லா வந்து உணர்த்தி எடுத்துருங்க. நல்லா முடி வந்து காஞ்சிருக்கணும். அந்த மாதிரி காஞ்சிருக்கும் போது நீங்கள் இந்த அவுரி பேஸ்ட்டை நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணி கண்டிப்பாக 1 ஹவர்லேருந்து 1.5 மணி நேரம் கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஏன்னா இதில் நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கலை, அப்போ தான் கலர் வரும். பாருங்கள், நான் வந்து ஒரு 5 நிமிஷம்தான், இது பிளாஸ்டிக் பவுல் தான். கலர் பாருங்கள், ஒரு பர்பிள் கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் அயன் கடாயிலே வைக்கல, பிளாஸ்டிக் இந்த பாக்ஸில் தான் நான் கலக்கிறேன் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நல்லா கலர்லாம் வரும். ஆனால் வாங்கும்போது நீலி அவுரி வந்து நல்ல தரமான பவுடராக பச்சை கலராக இருக்கிறதா பார்த்து ஒரிஜினலாக நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் நல்ல கலர் கிடைக்கும். பாருங்கள், ஹேரில் வந்து எப்படி பர்பிள் கலர் இருக்குன்ட்டு. நார்மல் வாஷ் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஹேரும் நல்லா லாங்காக வளரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் friends. வாரம் 2 டைம் கண்டிப்பாக நீங்கள் போடணும், அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாழைப்பழம். இந்த செவ்வாழைப்பழத்தில் வைட்டமின் C, B6, potassium, நார் சத்து, பீட்டோ கரோட்டின் அப்படிங்கிற நிறைய சத்துக்கள் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், சர்க்கரையை குறைக்கும், கண்கள் பார்வை தெளிவுபடுத்தும், எலும்புகள் மற்றும் நரம்புகளை வலுப்படுத்தும், சிறுநீர்கள் கல் வராமல் தடுக்கும் செவ்வாழைப்பழம். இப்பேற்கண்ட பழத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் வாரத்தில் ஒரு 2 டைமாவது செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. இதில் கரோட்டின் நிறைந்திருக்கிறதுனால கண் எரிச்சல், கண் உஷ்ணத்தை கண்களுக்கு குறைச்சி குளிர்ச்சியை தரும் இந்த செவ்வாழைப்பழம். இதனோட தோல்லாம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி காய வச்சு நம்ம ஹேர் டைக்கும் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்டனில் இருக்க செடிகளுக்கு நம்ம கொடுக்கும்போது செடிகளுக்கு நல்ல ஒரு கால்சியம் சத்தும் கிடைக்கும். அந்த இலைகள்லாம் வெள்ளையாக மஞ்சள் நிறமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்கும்போது இலைகள் வந்து நல்லா பச்சை கலராக பசுமையாக இருக்கும். நல்ல பூக்களும் அதிகமாக கொடுக்கும். நல்லா கொத்து கொத்தாக வரும். இது வந்து பவளமல்லி செடி. இது மாலையில் தான் பூக்கும். காலையில் கீழே உதிர்ந்துடும். இது சாமிக்கு உகந்த பூ இந்த பவளமல்லி. செம வாசனை வரும் friends. வீட்டுக்கு ஒரு பவளமல்லி செடி கண்டிப்பாக வைங்க. நல்ல தெய்வீக நறுமணம் கிடைக்கும் நம்ம வீட்டுக்கு. நல்ல ஒரு வாசனை வரும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த செவ்வாழைப்பழம் தோல் தான் செடிகளுக்கு போடணுமா அப்படின்னா இல்லை. வாழைப்பழம் தோல் கரைசல் எல்லாமே நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு சத்தான ஃபெர்டிலைசரு நம்ம கார்டனில் நம்ம செடிகளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செடிகள் நல்லா க்ரோத்தாக இருக்கும். பூக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பெருசு பெருசாக பூத்துருந்தது. செடி வந்து சின்ன செடி தான். இது வந்து 7 days rose. நான் இப்போ தான் வாங்கி வச்சுருந்தேன். ஒரு மாதம்தான் ஆகுது. நல்ல பூக்கள் வந்து சூப்பராக வருது. நல்ல கொழுந்துகளும் பாருங்கள், நல்லா ரெட் கலராக நல்லா சூப்பராக செடி ஃபுல்லாக நல்ல கொழுந்து மூக்கு சூப்பராக பட்ஸ்லாம் நிறைய எடுத்து வந்திருக்குது. இந்த பூக்கள் வந்து அதிகமாக நமக்கு பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த பூக்கள் கட் பண்ணுற மெத்தடும் ஒரு மெத்தட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூக்கள் பூத்து அது கட் பண்ணும்போது செடியில் ரொம்ப நாளைக்கும் விடக்கூடாது. கட் பண்ணும்போது கொஞ்சம் கீழே 5 இலைகள் இருக்கிற இடத்துல கிராஸாக 45 டிகிரியில் நம்ம கட் பண்ணோம்னா நிறைய பூக்கள் கொடுக்கும். போத்து நம்ம செடிகளுக்கு வேர் பகுதியிலிருந்து நல்ல ஒரு தடிமனான ஒரு போத்து வரும். போத்துன்னா அந்த கிளைகள் வரும், ஊக்கமாக வரும். அந்த மாதிரி வரும்போது செடிகளும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கு பூக்களும் அதிகமாக கொடுக்கும். வாரம் ஒரு டைம் நம்ம எதா ஒரு ஃபெர்டிலைசர் கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம கடலை புண்ணாக்கு, ஃபெர்டிலைசரு, வெஜிடபிள்லாம் நம்ம டெய்லியும் கட் பண்ணுறோம்ல, அதை கூட தண்ணியில் போட்டு நம்ம புளிக்க வச்சு அது நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் கொடுத்து வரும்போது செடிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். பூக்கள், காய்கள் எல்லாமே நல்ல விளைச்சலை கொடுக்கும் friends. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிஸ் பண்ணாமல் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் உங்கள் கார்டன்லேயும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வரும். நான் பாருங்கள் அந்த பூக்களை கட் பண்ணிட்டேன். 5 இலைகள் இருக்கிற இடத்துல தான் நம்ம கிராஸாக கட் பண்ணணும். கட் பண்ணோம்னா நான் கீழே காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல வேர் பகுதியிலிருந்து அதனோட தண்டு வந்து நல்லா ஊக்கமாக வந்திருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கட் பண்ண செடியில் எப்படி நல்லா போத்து வேர் பகுதியிலேருந்து வருது பாருங்கள். அப்படி கட் பண்ணோம்னா தான் நம்ம செடிகள் வந்து நல்லா பக்க கிளைகள் அதிகமாக கொடுத்து நமக்கு பூக்கள் நிறைய வரும். ஓகே friends, நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.